Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், சிறுபறைப் பருவம், பாடல் 2.
விளைக்கும் பெரும்புவனம் ஒக்கக் கரைத்தகடை வெள்ளம் சுருங்க வீங்கி வேதண்டம் எட்டினோடு மூதண்ட குளத்தும் விளையாடி உலகம் ஏழும் வளைக்கும் கருங்கடல் பெரும்புறக் கடலொடும் வாய்மடுத்து எதிரெடுப்ப வருபுனல் காவேரி வளநாட நாள் தோறும் மதிக்கடவுள் ஏறி ஏறி இளைக்கும் பளிக்கறை முயற்கரை அறக்காலும் இளநிலா வெள்ள மூழ்கி எரிதிரைப் பாகீரதிப் புனல் குடைந்திடும் இடைக்கொடி நகிர்கொடியென திளைக்கும் துகிர்கொடி முகிற்கொடி செய் வேளூர சிறுபறை முழக்கியருளே. தென்கலைக்கும் பழைய வடகலைக்கும் தலைவ சிறுபறை முழக்கியருளே.
பொருளுரை: படைக்கப்பட்டுள்ள பெரிய உலகங்கள் அனைத்தினையும் ஒன்றாக அழித்திடக்கூடிய ஊழியின் வெள்ளம் கூடச் சிறியதாகத் தோன்றும் படியாக பெரியதாகத் தோன்றி, பொங்கி எட்டு திசைகளிலும் உள்ள பழமையான அண்டகங்களின் முகடுகளிலும் சென்று விளையாடி, ஏழுலகங்களையும் சுற்றி அமைந்துள்ள கருங்கடலாது பெரிய புறக்கடல்களுடன் கலந்து, எதிர்த்து ஏறிவரும் விதமாக பெருகி வரக்கூடிய நீரையுடைய காவிரி பாய்கின்ற நாட்டின் தலைவனே! தினம்தோறும் சந்திரன் ஏறி ஏறி இளைத்திட காரணமான பனிக்கறைகள், முயற்களங்கம் இவை தீர்ந்திட இளநிலாவிலிருந்து வீசுகின்ற ஒளியினில் படிந்து அலைந்திடும் தன்மையுடைய கங்கையாற்றினில் மூழ்கிவிடும் அலைகளை உடைய, இடையாகிய கொடியினையும் முலைகளையும் உடையதான, பெண் கொடிகள் போன்று நிறைந்த துகிற்கொடிகளும் மேகக் கூட்டங்களை மறைத்திடக் கூடியதான புள்ளிருக்கு வேளூர் என்னும் தலத்தினில் எழுந்தருளியுள்ள முத்துக்குமரப் பெருமானே! மகிழ்ச்சியுடன் சிறிய பறையை முழக்கி அருள்வாயாக. பழைமையான தென் மொழிகளுக்கும் வடமொழிகளுக்கும் தலைவனாக விளங்குகின்ற முத்துக்குமரா! மகிழ்ச்சியுடன் சிறிய பறையை முழக்கி அருள்வாயாக.